ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 சாமுவேல் எழுதின புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனம். ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். தாவீதின் வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பி கொடுத்தார். முக்கியமாக அமலேக்கியர் மூலமாக சிறைப்பிடிக்கப்பட்ட தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தாரை ஆண்டவர் திரும்பவும் மீட்டு தாவீதுக்கு கொடுத்திருக்கிறார். தாவீது ஆண்டவரை பற்றி கொண்டிருந்தபடியினால, ஆண்டவரோடு கூட அவன் தன்னை திடப்படுத்தி கொண்டபடியினால அவன் இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு திருப்பி கொடுத்தார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை இழந்து போயிருந்தாலும் கர்த்தருக்குள் திடனுள்ளவர்களாய் காணப்படுங்கள். ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள். இழந்து போன எல்லாவற்றையும் என் ஆண்டவர் திரும்பவும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you.